ரஜினிகாந்த் கோடி கோடியாக சம்பாதிக்கிறார். அந்த கோடியில் பிச்சை காசு ஒரு 50 லட்சம் 20 லட்சம் போட்டு அடித்தா எல்லாம் முடிஞ்சு முடிச்சு கதை.
ஆமாம்.
கஞ்சத்தனம். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் தான் அந்த ஆர்ட் பீரோ அட்வர்டைசிங் கம்பெனி கவனிச்சிருக்கு.
எதுக்கு சார்?
பாவத்தின் அடையாளம் ரஜினி மனைவி, புண்ணியத்தின் அடையாளம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வேற நான் என்ன சொல்றது?
கெட்ட பேர் தானே சார் ஒரு சூப்பர் ஸ்டாரு.
அதை பற்றி கவலையே படலையே. காரி துப்பு தொடச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
சர்ச்சையை கேட்டிருக்காரு, பாவம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் போல அப்படின்னு.
வீட்டில் அவரால் இருக்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, தியானம் மெடிடேஷன்லாம் பண்ண முடியல. அதனால் அவர் பண்ணார், போயிட்டார். மூட்டையை கட்டிக்கிட்டு அங்கே ஊருக்கு உபதேசம் பண்ணுறாரு. ஏன் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
யார் அது? பயில்வானா? அவருக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னாரு.
அப்படி சொன்னவர் இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு மாட்டிட்டு முடிக்கிறார்.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
மீண்டும் சர்ச்சையில் லதா ரஜினிகாந்த். என்ன சார் அந்த சர்ச்சை?
அதாவது ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு புகழ் உச்சத்தில் இருக்கோ அதுக்கு நேர் மாறு.
உச்சத்தை தொற்றுக்கு
அதாவது ரஜினிகாந்த் பேரை கெடுக்கணும்னே அவர் வீட்டுக்குள்ளேருந்தே வேலை செய்கிற ஆள் யாருன்னா ரஜினிகாந்த் மனைவி.
என்ன வேலை செஞ்சா சார்? அப்படி
அதாவது ஆரம்பத்தில் டேக்ஸ் கட்டாது, கல்யாண மண்டபத்துக்கு டேக்ஸ் கட்டலை, அதுக்கப்புறம் டேக்ஸ் கட்டினார்.
மண்டபத்தில் இல்லை கேட்டதுக்கு கொரோனாவில் ஒன்றுமே கல்யாண மண்டபம் எதுவும் நடக்கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஏங்க கொரோனா காரணம் காட்டி டேக்ஸ் கட்டாமல் இருக்க முடியுமா? இல்லை கவர்மெண்ட் டேக்ஸை ரத்து பண்ணிச்சா? ஆ, என்ன பேச்சு பேசுகிறீங்க? நோ, அது கிடையாது. அப்புறமா அந்த ஸ்கூலுக்கு சம்பளம் கொடுக்கல, வேலை செஞ்சு எல்லாரும் சம்பளம் கொடுக்கல, அவங்க ரோட்டுக்கு வந்தாங்க, அது ஒரு கிட்ட போகிற. அதுக்கப்புறம் கார்பரேஷன் கடை வாடகைக்கு எடுத்துருந்தாங்க ஆழ்வார்பேட்டையில், அதுக்கும் வாடகை பாக்கி.
ஏன் சார் கஷ்டத்தில் இருக்காங்களா அப்படி?
கஷ்டத்தில் இல்லை, கஞ்சத்தனம். ரஜினிகாந்த் கோடி கோடியாக சம்பாதிக்கிறார். அந்த கோடியில் பிச்சை காசு ஒரு 50 லட்சம் 20 லட்சம் போட்டு அடித்தா எல்லாம் முடிஞ்சு முடிச்சு கதை.
ஆமாம், ஏன் அது மாதிரி பண்ணுறாங்க?
மனசு கொடுக்கணுங்கிற மனசு வரணும்ல, அது எங்கே இருக்குது? இப்போ அவங்க மருமகன், முன்னாள் மருமகன் வச்சுடுவோம், தனுஷு. இப்போ குலதெய்வம் படம் இப்போ குலதெய்வத்துக்காக அந்த படம் எடுத்தார், இட்லி கடை.
ஆமாம்,
இப்போ ஊருக்கு போய் அவங்க அம்மா ஊரில் போய் கோயிலில் தியானம் பண்ணிவிட்டு அந்த ஊருக்காரங்க எல்லாருக்கும் கறி சோறு போட்டுருக்காரு.
கிட்டா விருந்து வச்சிருக்காரு.
அப்போது கொடுக்கணுங்கிற எண்ணம் வேணும்.
இறைக்கிற கிணறு தான் ஊறும். அவர் தான் அவ்வளோ கோடி சம்பாதிக்கிற, உனக்கு ஏன் கஞ்சத்தனம்? போனஸ்க்கு கேட்டால் போனஸ் கொடு, கார்பரேஷன் வரியை கட்டுறியா கட்டு.
ஜட்ஜே கேட்டிருக்காரு, பாவம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் போல பொண்ணு.
<laughs> அந்த மாதிரி சமீபத்தை இப்போ அவங்க வந்து படம் எடுத்தாங்க, கோச்சடையான்னு ஒரு படம்.
ஆமாம்
அந்த படம் மொக்கையோ மொக்கை. ஒழுங்காக ரஜினிகாந்தை வச்சு சரித்திர படமே எடுத்துருக்கலாம், ஓடி இருக்கும், நல்ல கதை. கே எஸ் ரவிக்குமார் திரைக்கதை எழுதினார், அப்புறம் அவருக்கு போயிட்டார். இப்படியே கிடந்து கொமஞ்சி கடைசியில் படம் வரும்போது மொக்கையாக கார்ட்டூன் படமாக. நான் படம் வர்றதுக்கு ஒரு வருஷம் தான் சொன்னேன், கார்ட்டூன் படம்லாம் இங்கே ஓடாது அஞ்சு சொன்னேன். நச்சம். அதில் ஆர்ட் பீரோங்கிற ஒரு நிறுவனம், அட்வர்டைசிங் கம்பெனி. அந்த கம்பெனி என்ன பண்ணாங்க, படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு மீதி உள்ள வேலை இருக்குல்ல, செலவாகும்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் தான் அந்த ஆர்ட் பீரோ அட்வர்டைசிங் கம்பெனி கவனிச்சிருக்கு.
ஆமாம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கு.
அந்த ஆர்ட் பீரோ அட்வர்டைசிங்க்கு ஒரு போலி ஆவணம் தயாரித்து கொடுத்துருக்கு லதா ரஜினிகாந்த்.
எதுக்கு சார்
என்ன செய்ய, நம்ம யாரை குறை சொல்கிறதுக்கு? அவர் சூப்பர் ஸ்டார், இவங்க நம்ம வாயால் சொல்லக்கூடாது. அதில் என்னாச்சு, கேஸ் போட்டார் அவர்.
அந்த நிறுவனம்?
ஆமாம், பெங்களூர் கோர்ட்டில் போட்டாச்சு. பெங்களூர் கோர்ட்டில் ஒரு 3 மாதம் முன்னால் போனாங்க. போய் இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுங்க இன்னும் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. கோர்ட்டு விசாரித்து லதா ரஜினிகாந்த் கொடுத்ததில் இந்த மனுவை தள்ளுபடி செய்கிறதுக்கான காரணங்கள் ஆவணங்கள் எதையும் குறிப்பிடலை. அதனால் லதா ரஜினிகாந்த் மனுவை தள்ளுபடி செய்கிறோம். நவம்பர் 20ஆம் தேதி அந்த கேஸை ஒத்தி வச்சுருக்காங்க. இது ரஜினிகாந்த் தேவையா? இது எவ்வளோ பெரிய கொட்டை எழுத்துல பெங்களூரில் வரும். அதை பற்றி அந்தம்மா யோசிக்க மாட்டாங்க. அது அவங்க இயல்பு அப்படி. இப்போ ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாரு, இமயமலை போயிட்டார். இமயமலை போயிட்டார். ஒரு 2-3 வருடங்களாக அவர் போகாமல் இருந்தார். காரணம் என்னென்னா, தனுஷ் விவாகரத்து, அப்புறம் அந்த இளைய மருமகன் வந்து சினிமா நடிக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தான்.
ஓ,
அவனை ஐயோ வேணாம்ப்பா சினிமா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அது ஒரு டார்ச்சர். உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, இப்படி ஒரு 3 வருஷமாக அப்படியே தள்ளிட்டே போயிட்டு இருந்தது. சில நாளில் நம்ம ரஜினிகாந்த் மகாவும் யார் தனுஷ் பொண்டாட்டி ஐஸ்வர்யா கூடயே போயிட்டு இருந்தது அப்பாவோட. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா ஆள் கூலி படம் சூப்பர் ஹிட்டு, எக்கச்சக்க கலெக்ஷன், அகைன் சூப்பர் ஸ்டார் போட்டால் அவருக்கு தான்.
கண்டிப்பாக.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சரி மறுபடியும் போவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஏன் அந்த ஆசை? அவருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கலைங்க.
டார்ச்சரா சார்? அவ்வளோ டார்ச்சரா?
என்ன சொல்கிறீங்க? ஏங்க 75 வயசில் ஒருத்தன் நான் இமயமலைக்கு தான் போவேன்னு அடம் பிடிக்கிறான், அங்கே தான் எனக்கு நிம்மதி இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
வீட்டில் அவரால் இருக்க முடியல, இனிமேல் இருக்க முடியல, தியானம் மெடிடேஷன்லாம் பண்ண முடியல. அதனால் அவர் பண்ணார், போயிட்டார், மூட்டையை கட்டிக்கிட்டு அங்கே போயிட்டார். ஆனால் அந்த 76 வயசுலையும் மனுஷன் இளைஞ மாதிரி ஒரு ஜெர்க்கின் கூட போடல, ஒரு சாதாரண கதர் சட்டை கதர் வெட்டி கட்டிக்கிட்டு அவர் பாட்டுக்கு போகிறார்.
ஒரு குச்சி கொண்டு அப்படி நடந்து போயிட்டே இருக்காரு.
நடந்து குச்சியே சாதாரண அந்த ஸ்டெப்புக்கு போடுறாரு, ஆமாம்.
அது சும்மா ஸ்டெப்புக்கு நடக்க முடியாமல் முடியாது.
அப்புறம் அங்கே தெருவோரத்தில் உள்ள டீ கடையில் உட்காந்து சட்னி சாம்பார் சாப்பிட்றாரு. அப்போது ஒரு கோடீஸ்வரனும் பிச்சைக்காரனாக வாழ வேண்டிய சூழ்நிலை இறைவனுடைய விதி.
ஒரு super star, mega super star.
அப்புறம் அங்கே போய் பாபாஜி குகை, அவர் பாபாஜி இறந்து போயிட்டார், அவர் குகையில் மெடிடேஷன் பண்ணுறார். அந்த மாதிரி சூழ்நிலை அந்த இறைவனடியார்கள் அந்த பாபா கூட பேசுகிறதுக்கான வாய்ப்பு ரஜினி கிடைக்கும். அதனால தான் அவர் இன்னும் இளமையோடு இருக்கிறார். அவர் அவ்வளோ புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கார். இந்த அம்மா இவ்வளோ பாவத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கு. பாவத்தின் அடையாளம் ரஜினி மனைவி, புண்ணியத்தின் அடையாளம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வேறு நான் என்ன சொல்கிறது?
இப்போ சமீபத்தில் விட ஒரு தனியார் மருத்துவமனையில் ரஜினி அவர்கள் அட்மிட் ஆனார். அது கூட பில்லு கொடுக்குன்னு சொல்கிறாங்களா சார்? எப்படி சார்?
அதை தான் நான் சொல்கிறேன்ல, அதை நான் என் வாயால்.
இல்லை சார், அவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குறாரு இல்லை, கோடி கோடியாக கொட்டி கொடுக்குறாரு. அவர் சும்மா ஒரு சீனு வந்துட்டா போதும், அவ்வளோ ரசிகர்களை வரவேற்கிறாங்க.
அதாவது ரெகுலர் செக்கப் தான் போகிறாரு, அதுக்கு பெரிய அமௌண்ட்டு ஒன்றும் ஆகாது. அதை பார்த்து 2 நாள் பார்ப்பான், 3 நாள் பார்ப்பான், சரிப்பா டொனேஷன் கணக்கு எழுதுன்னு எழுதிட்டு போயிடுவான்.
கெட்ட பேர் தானே சார் ஒரு சூப்பர் ஸ்டாரு.
அதை பற்றி கவலையே படலையே. ஒரு படத்தில் சொல்லுவார்ல நாஞ்சில் சம்பத்து, காரி துப்பு தொடச்சிட்டு போயிட்டே இருப்பேன். இதான் அதாவது ரஜினிகாந்துக்கும் அவருடைய மனைவிக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நான் வந்து கீழே இறங்கிலாம் என்னால் பேச முடியாது.